ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 9-4-2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, இரவு 8 to 9. சிக்கனை பிடித்து விடுங்கள் சிங்கார வேலவனை. நல்லபடியாக போய் மகிழ்ச்சியாக போய் சாமி கும்பிடுங்க. எப்பா என்னப்பா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுப்பான்னு நிறைய பேர்த்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்காரு. நம்ம வந்து சென்னையில் நுங்கம்பாக்கம் பெண்ணங்கிபுரம் கோயிலுக்கு வந்து திரு ஹிந்துவோட நிர்வாக இயக்குனர், த ஹிந்து பத்திரிகையோட மேனேஜிங் டைரக்டர் ரோஹித் ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கொடிமரம் ஒன்று வாங்கி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தார். நம்ம அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு முருகன் கோவில் சென்னையில் இருக்குது. வடபழனியிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 4-5 கிலோமீட்டர் தான். என்னால் நம்பவே முடியல. காஞ்சி பெரியவர் வந்து அங்கே தன்னுடைய பணம் 1000 ரூபாயை கொடுத்து அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுருக்கார். பாம்பன் சுவாமிகள் வந்து போயிருக்கார் அந்த கோயிலுக்கு. 1000 ஆண்டுகள் பழமையான கோவில், நவகிரகங்கள் எல்லாம் அவ்வளோ பழமையாக இருக்கிறது. சின்ன கோயில் தான், அவ்வளோ ஆற்றலோட முருகன் உட்கார்ந்துருக்கிறார். மிகப்பெரிய ஆற்றலோட முருகன் உட்கார்ந்துருக்கார். நான் நம்ம வம்சி அவர்களும் போயிருந்தோம், திரு ரோஹித் ரமேஷ் 3 பேரும் போயிருந்தோம். ரொம்ப அருமையான கோவில், சின்ன கோயில் தான். முருகன் அப்படியே சிரிச்ச மாதிரி இருக்கிறார். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் 36 தீபம் போட்டு முருகனை 36 முறை வலம் வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய சூழ்நிலை உடைந்துவிடும். நீங்கள் வந்து என் குழந்தை வந்து நீட் தேர்வுக்கு படிக்குது, என்னால் வந்து சரியாக சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா அங்கே எதிராக ஏதோ ஒரு சூழ்நிலை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் முடங்கி போனவங்களுக்கு தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள் எதிரியாக மாறுறதெல்லாம். அதே போல் நீங்கள் நான் வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் அங்கே ஆஃபீஸில் வந்து எனக்கு எதிரிகளாகவே இருக்காங்க, சில எதிர்ப்புகளை என்னால் சமாளிக்கவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல அப்படின்னு உங்களுக்கு எதுவெல்லாம் தோன்றுகிறதோ 36 தீபம் போடுங்க தலைவருக்கு. போட்டு 36 முறை வலம் வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சென்னை நேரஸ்ட் இருக்கிறவங்க இந்த நுங்கம்பாக்கம் பெண்ணங்கிபுரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பக்கத்தில் தான் இந்த சங்கீதா ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்குது நுங்கம்பாக்கத்தில். அதுக்கு அந்த ஹோட்டலுக்கு நேர் எதுக்கால சந்தில் போய் கேட்டாலே சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான ஒரு கோவில். ப்ளஸ் கிம் சுகணம் கரணம், விருந்தும் மருந்தும் 3 நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருந்தும் மருந்து 3 நாள் ஏங்க சொன்னாங்க அப்படின்னா, கிம் சுகணம் கரணத்தில் எதை துவங்கினாலும் 3 நாட்களில் முடிவடைந்து விடும், எந்த வேலை செஞ்சாலும். அதனால தான் இந்த அமாவாசை பிரதமை திதிகளில் வெறுமானம்னா நம்மால் வெறுமானம்னா என்ன, வானத்தில் எதுவுமே இருக்காதா என்ன? அப்படி இல்லை. கிரக ஆற்றல்கள் சிறப்பாக இல்லை என்பதற்கு தமிழன் கண்டுபிடித்த ஒரு சாதாரண பேச்சு மொழி வழக்கு தான் அந்த வெறுமானம். அந்த அன்னைக்கு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதெல்லாம். ஸோ இந்த கிம்சுகுணம் கரணம் இருப்பதால் மருந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற நாள். நீங்கள் வந்து புதுசாக ஒரு டெஸ்ட் எடுக்க போகிறீங்க, ஒரு மருந்து சாப்பிட போகிறீங்க, ரொம்ப நாள் நோய், நான் டாக்டர்கிட்ட போகிறேன், மருந்து சாப்பிட்றேன், ரெடியே ஆகலைன்னா கிம்ஸ் துக்குணம் கரணத்தை பயன்படுத்தி ஒரு மருத்துவரை போய் பாருங்கள். விருந்தும் மருந்தும் 3 நாள் சொல்லியிருக்காங்க. 3 நாளைக்கு மேலே எது இருந்தாலும் கசந்துரும். விருந்துக்கு போனால் 3 நாள் தான், 4வது நாள் இருந்தால் கசந்துரும். இப்போல்லாம் யாரும் 3 நாளும் போகிறதில்ல, ஒரு நாளும் போகிறதில்லன்னு வைங்க. ஆனால் அன்னைக்கு இதை சொன்னால் விருந்தும் மருந்தும் 3 நாள்னு தமிழை. காரணம் என்ன தெரியுங்களா? கிம்சு குணத்தில் ஆரம்பித்தால் 3 நாட்களில் முடிவடைந்து விடும். அதனால தான் பிரதமை திதியில் ரொம்ப கவனமாக இருந்தார்கள். பிரதமை அன்னைக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னதுக்கு, வருமானம் அந்த அன்னைக்கு எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொன்னதுக்கு எல்லா பிரதமை திதியும் பாருங்கள் கிம்ஸ் துக்குணம் கரணத்துடைய தான் வரும். அதனால் ஏதாவது மருந்து சாப்பிட வேண்டிய தேவை இருந்தால் செய்யுங்கள். செவ்வாய் முருகனே மருந்து தான், போய் அவரையே போய் சாப்பிட்டு வாங்க. முருகன்கிட்ட கிடைக்கிற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு வாங்க. முருகனே மருந்து தான், அவனே விருந்து அவனே மருந்து. அதனால் கிம்சு குணத்தில் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வந்திருக்கிறது. அவனையே விருந்தாக்கி கொள்ளுங்கள், அவனையே மருந்தாக்கி கொள்ளுங்கள். எல்லா இடத்திலும் உங்களுக்காக ஓடி வருவான் என்னப்பன் முருகன். நீங்கள் அவனை தேடுங்கள், ஓடுங்கள், அவனை தாங்கி பிடியுங்கள். இறைவன் உங்களுக்காக நன்மை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறான். நமக்குத்தான் பெற்றுக்கொள்வதற்கான வழி தெரியவில்லை. அதனால் முருகனை மனமாற வணங்குங்கள். உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் ரெடி பண்ணிடுவார். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். தெலுங்கு வருடப்பிறப்பு தினமான இன்று அதிகாலை 12:36 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கிறது. அதன் பின்பு வளர்பிறை பிரதமை திதி இரவு 10:27 வரை நாள் முழுவதுமே வளர்பிறை பிரதமை திதி இருக்கிறது. அதன் பின்பு வளர்பிறை துவதியை திதி. காலை 8:38 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் உத்திராடம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் திருவோணம். மாலை 3:35 வரைக்கும் வைதிருதி நாமயோகம் இருக்கிறது. வைதிருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் நாமயோகம் இருக்கிறது. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை 12:36 வரைக்கும் நாகவம் நிறைவு பெறுகிறது. அமாவாசை இருக்கிற வரைக்கும் நாகவம் இருக்கிறது. அதன் பின்பு காலை 11:32 வரைக்கும் கிம்ஸ் தூக்கணம் கரணம். இரவு 10:27 வரைக்கும் பவகரணம் சுபகரணம் ஆரம்பித்து விடுகிறது. அதன் பின்பு பாலவகரணம். வாங்க, இன்றைக்கு பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।